நல்ல வேலை எஸ்கேப் ஆயிட்டேன். நாவப்பழத்துக்கு ஆசைப்பட்டு பசங்க கிட்ட அடி வாங்கியிருப்பேன். எனக்கு வந்துட்டு நாவப்பழம்னா ரொம்ப பிடிக்குங்க. அதனால மரத்தாண்ட வந்து பொறுக்கி சாப்பிட்டேன். அது பத்தாதுன்னு கிளையோட உடைச்சி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பக்கத்துல பாத்தீங்கன்னா பசங்க தார்பாயை போட்டு நாவப்பழத்தை உலுக்கி நின்றானுங்க. எதுக்குடா இவ்வளவு பழத்தை உழுகுறானுங்கன்னு பார்த்தா நாவப்பழத்தை கூறு போட்டு விற்க போறானுங்களாம். ரோட்ல போற வண்டி கார்ல இருந்து வானத்துல பறக்கிற பிளைட் வரைக்கும் சேல் பண்றானுங்க. இங்க பாருங்க, பிளைட்ல போறவங்க யாரோ நாவப்பழத்தை துண்டு இவன் மண்டியிலே கொட்டையை போட்டாங்கன்னு சொல்லிட்டு மேல பார்த்து வண்ட வண்டியே கேக்குறான். எனக்கு அவ்வளவு நாவப்பழத்தையும் தின்னு பத்தவே இல்லைங்க. அதனால இவனுக்கிட்ட வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்தேன். இவனுங்க பார்த்தா பழம் வாங்கினா காய் ஃப்ரீன்றானுங்க. எப்ப நான் எதுவா இருந்தாலும் சாப்பிட்டு பார்த்து தாண்டா வாங்குவேன் அப்படின்னு கும்பலா போட்டிருந்த ஒரு கூரையே சாப்பிட்டு காலி பண்ணிட்டாங்க. சும்மா டேஸ்ட் பார்த்ததுக்கே வயிறு ரம்பிச்சு. இதுக்கப்புறம் வாங்கணுமா அப்படின்னு போனோம் பாருங்க, தொத்தின்னு வர ஆரம்பிச்சிட்டானுங்க. டேய் காசு கொடுத்துட்டு போங்கடா அப்படின்னு. இவனுங்க இந்த பக்கமா எங்களை தொத்தின்னு வந்தோடனே அந்த பக்கமா இன்னொரு கும்பல் வந்து இருக்கிற மொத்த நாவப்பழத்தையும் காலி பண்ணிட்டு ஓடி போட்டானுங்க. அந்த பக்கமா நாவப்பழத்தை திருடுன இன்னொரு டீமும் நம்ம டீம் தான்.